ஒரே ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தேங்கிறதுக்காக உங்க வாழ்க்கையை எங்கிட்ட அடகு வைக்கணும்னு நினைக்கிறீங்களா நான் ஒரு வியாபாரியா இருந்தா இந்த வாய்ப்பை சந்தோஷமா ஏத்துக்குவேன் ஆனா நான் ஒரு மனுஷி என்ன கட்டிக்க போற வட்ட இருந்து நான் அன்பத்தான் எதிர்பார்க்கிறேன் மரியாதை இல்ல பாசத்தை தான் எதிர்பார்க்கிறேன் பக்தி இல்ல நீங்க எங்கிட்ட நடந்துகிட்ட முறையும் உங்க என்னத்தை வெளிப்படுத்தின விதமும் உங்களை ஒரு சாதாரண மனுஷனுக்கு மேல தான் நினைக்க வைக்குது உங்கள மாதிரி ஒருத்தர் ஒரு பொண்ணுக்கு புருஷனா கிடைக்கிறது பெரிய அதிர்ஷ்டம் தான் அந்த அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணுமே ரெண்டே ரெண்டு வார்த்தை

நமக்கு பிடிச்சவங்களையும் மரியாதைக்குரியவங்களையும் கூப்பிடக்கூடாது கூப்பிடவும்

முன்பின் தெரியாதவங்கள வா போன் கூப்பிடுறது சட்டப்படி தப்புங்கற நீ சும்மாரியா ஆமாதீங்க விஷயம் என்ன முதல்ல சொல்லுங்க அம்மா 1 கிலோ கத்திரிக்காய் 1.5 ரூபாயான அந்த வீட்டு கொடுத்தா இந்த வீட்டு ஏங்கிட்டே வந்து 1.5 ரூபாயான தான் சொன்னா ஆனா என் புருஷே வெளிய வந்த உடனே நினைச்சிட்டு பா நீங்களா உங்களுக்காக 25 பைசா குறைச்சுக்கறேன்னு சொன்னா ஏ வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் 25 பைசா குறைச்சுக்க காரணம் என்ன அதனால தான் சந்தேகப்பட்டு ஏ வீட்டுக்காரர்க்கு இவளுக்கு என்ன தொடர்புன்னு அத இத தப்பா நான் கேட்ட தப்பா சொல்லுங்க சட்டப்படி எது உன் புருஷனே 25 பைசா எட போட்டது சட்டப்படி தப்புங்கறே

உற்றவாளி அப்புறமா நிரபராதி நிரூபிக்காம உன் வீட்டுக்காரர் உள்ளே இருக்கிறது தப்புங்கிற மாப்பா இங்க கத்திரிக்காய் விவகாரம் கோர்த்து வரைக்கும் போடும் போல இருக்கு

மனசுக்கு பிடிச்சதுன்னா சொல்றேன் மேடம் வாங்க வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் என்ன உங்க பேரு நம்ம தெருவெல்லாம் கொடி கட்டி பறக்குது அப்புறம் உங்க கார்மெண்ட்ஸ் ஃபாரின் कंट्रीஸ் எல்லாம் கூட எக்ஸ்போர்ட் ஆகுதாமே குட் வெரி குட் இந்த கண்ணாடியில உங்களை பாக்குறப்போ ரொம்ப அழகா இருக்கீங்க இது இது அழகுக்காக போடுற கண்ணாடியில சில பேர் கொடுக்கற அதிர்ச்சியில அடிக்கடி கண்ணு கஷ்டப்படுது அந்த பாதிப்புக்காக போட வேண்டியதா இருக்கு என்ன ஒண்ணு வர என் தங்கச்சி கல்யாணம் நீங்க அவசியம் பரவாயில்லையே ரொம்ப பழகினவங்கள கல்யாணத்துக்கு கூப்பிட மறந்து போயிடுறாங்க நீங்க புதுசா வந்திருக்கிற என்ன வந்து நடத்தி வைக்க சொல்றீங்களே சா மாதிரி பெரிய பிசினஸ் மேக்னட்ட கூப்பிட்டாலும் சரியா இருக்கும்

அந்த அவசரத்திலையும் குழப்பத்திலையும் தான் உங்களை கல்யாணத்து கூப்பிட வேண்டிய பாக்கியம் எனக்கு இல்லாம போச்சு அதனாலதான் உங்களை நேருக்கு நேரா பார்த்து உங்களோட பேச முடியாம போச்சு உங்க அது நல்லா இருக்காங்களா இருக்கணும்னு தான் உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன் என் தங்கச்சி புருஷன் இருபத்தி ஆயிரம் ரூபாய்க்கு ஆறு வடிக்க செக் கொடுத்துருக்காரு அவர் அக்கௌண்ட்ல பணம் இல்ல அதை திருப்பி அனுப்பிடலாமான்னு நம்ம பேங்க் மேனேஜர் போன் பண்ணாரு அந்த செக் திருப்பி அனுப்பிச்சா

நீங்க ஒரு வித்தியாசமான அண்ணா அவ மேல இருக்கிற பாசத்தை மறக்காம அவ புருஷன் பட்ட கடனையும் உங்க தலைமையில தூக்கி போட்டுட்டு இருக்கீங்களே யூர் கிரேட் மேன் உங்களை நான் எப்படி கூப்பிடுறது விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் நாளை பொழுது உங்களுக்கு நல்லதா விடியட்டும் நன்றி நான் வரேன்